போதிலும் நேரம், காலம், இடம் இவற்றை கவனத்தில் கொண்டு இந்த சந்தர்ப்பத்தில் மிக சுருக்கமாக சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கிறேன். இரண்டு முக்கியமான இஸ்லாமிய ஷரியா அனுமதிக்கும் ஒழுங்குகளை உங்களுக்கு நாங்கள் சொன்னோம். ஒன்று முஷாரக்கா என்ற கூட்டு பங்குடைமை, இரண்டாவது முதாரபா என்று வழங்கப்படுகின்ற கூட்டு பங்காண்மை. இரண்டும் ஒரு வகையான கூட்டு தொழில் முயற்சிகளாக இருந்த போதிலும் இரண்டுக்கும் இடையில் உள்ள அடிப்படையான வித்தியாசத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முஷாரக்கா என்பது பலர் இணைந்து எல்லோரும் முதலீடு செய்து மேற்கொள்கின்ற தொழில் முயற்சி. முதாரபா என்பது ஒரு சாரார் முதலை வழங்க மற்றொரு சாரார் முயற்சியில் ஈடுபடுகின்ற தொழில் முயற்சி. இந்த இரண்டுக்கும் இடையில் ஒற்றுமைகள் இருப்பது போல வேற்றுமைகளும் உண்டு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமிய நிதி நிறுவனம் முதாரபா மோட் இந்த வியாபார ஒழுங்கை பொறுத்தவரையில் இரண்டு வகையில் செயற்படலாம். ஒன்று, உதாரணமாக ISS நிறுவனத்தை பொறுத்தவரையில் முதாரபா ஒழுங்கில் ஒரு வியாபார முயற்சியில் ஈடுபடுகின்ற போது நேரடியாக அந்த வியாபாரத்தில் பங்கேற்கவும் முடியும், அல்லது ஒரு தரகராக செயற்பட முடியும். பலரிடமிருந்து முதலீட்டை பெற்று இடையில் தரகராக நின்று இன்னொரு சாராரிடம் அந்த மூலதனத்தை கொடுத்து தொழில் முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்ற வருமானத்தை பெற்று தனக்குரிய ஒரு பங்கை, தரகருக்குரிய பங்கை பெற்று ஏனைய எஞ்சியுள்ள லாபத்தை உரியவர்களுக்கு பகிர்ந்தளிக்கலாம். இது ஒரு ஒழுங்கு. இன்னொரு ஒழுங்கு, நேரடியாகவே வாடிக்கையாளர்களிடமிருந்து முதாரபா கணக்கு கூடாக மூலதனத்தை பெற்று முயற்சியாளர் என்ற நிலையிலிருந்து தொழில் முயற்சிகளில் அந்த நிதி நிறுவனத்துக்கு ஈடுபடவும் முடியும். அடுத்த மிக முக்கியமான ஒரு இஸ்லாம் நமக்கு தருகின்ற ஒரு கொடுக்கல் வாங்கல் ஒழுங்குதான் முராபஹா என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. மிகவும் இலகுவான, அவ்வளவு காம்ப்ளிகேட்டட் இல்லாத, மிகவும் சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஒழுங்கு தான் முராபஹா ஒழுங்கு. உதாரணமாக நான் கேள்விப்பட்டேன், திப்பிட்டிய ஊரிலே சிறிய அளவிலான ஒரு நிதி நிறுவனம் செயற்படுவதாக கேள்விப்பட்டேன். உண்மையில் அவர்கள் எத்தகைய லாப தரக்கூடிய ஈட்டக்கூடிய தொழில் முயற்சியில் ஈடுபடுவதாக தெரியவில்லை. அவர்கள் ஒரு பக்கம் பவுனிங் ஈடு எடுக்கும் தொழிற்பாட்டில் ஈடுபடுகிறார்கள், இரண்டாவதாக வட்டி இல்லாத கடன் கொடுக்கிறார்கள். எனவே அது ஒரு சேமநல நிதியமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது நான் நினைக்கிறேன். அவர்கள் விரும்பினால் ஒரு சிறிய அளவில் செயற்படுகின்ற ஒரு அமைப்பு என்ற காரணத்தினால் அவர்கள் விரும்பினால் இந்த முராபஹா ஒழுங்கில் சில ஆரம்ப வியாபார கொடுக்கல் வாங்கல் நடவடிக்கையில் ஈடுபடலாம். முராபஹா என்பது மிகவும் சிம்பிளாக நாங்கள் சொல்வதாக இருந்தால் முராபஹா ஒரு பின்னணி இருக்குது. புயூஉல் அமானா. புயூஉல் அமானா என்பது மூன்று வகையான வியாபார ஒழுங்குகளை குறிக்கும். ஒரு நுகர்வோர், ஒரு வாடிக்கையாளர் இருக்கிறார். இவருக்கு ஒரு பொருளை வாங்க வேண்டும். இந்த பொருளை அவருக்கு நேரடியாக ஏதோ ஒரு காரணத்தினால் போய் வாங்க முடியாமல் இருக்கிறது. இந்த நிலையில் இவர் மற்றொரு தனி மனிதனிடமோ அல்லது ஒரு நிதி நிறுவனத்திடமோ வந்து தனக்கு அந்த குறிப்பிட்ட பொருளை வாங்கி தருமாறு சொல்கிறார். அவ்வாறு சொல்லும் வேளையில் அந்த தனி மனிதனோ அந்த நிறுவனமோ மூன்று வகையில் அவரோடு ஒத்துழைக்கலாம். ஒன்று, அவர் சொல்லும் பொருளை வாங்கி கொடுத்து வாங்கிய விலைக்கே விற்கலாம். இன்னொன்று, அவர் குறிப்பிட்ட அந்த பொருளை வாங்கி குறைந்த விலைக்கு விற்பனை செய்யலாம். மற்றொரு நிலை, அவர் வாங்கி தருமாறு சொல்லும் பொருளை வாங்கி ஒரு மாக்கப்பை வைத்து ஒரு லாபத்தை வைத்து அவருக்கு விற்பனை செய்யலாம். ஒன்று, அவர் சொல்லும் பொருளை வாங்கி வாங்கிய விலைக்கு அவருக்கு கொடுக்கலாம். இன்னொன்று, அந்த பொருளை வாங்கி குறைந்த விலைக்கு அவருக்கு கொடுக்கலாம். வினோதமாக இருக்குது உங்களுக்கு எல்லாம், எல்லாரோட புருவங்களும் உயர போகுது, இது என்ன வாப்பான்னு அப்படி வியாபாரமான. மூன்றாவது, பொருளை வாங்கி ஒரு குறிப்பிட்ட தொகை இலாபத்தை வைத்து விற்கலாம். இதுக்கு சொல்றது புயூஉல் அமானா என்று சொல்லுவோம். முதலாவது நிலை, பொருளை வாங்கி வாங்கிய விலைக்கு அவருக்கு கொடுப்பது. இதனை நாங்கள் சொல்லுவோம் பைஉ தௌலியா என்று சொல்லி. இதற்கு பெயர் பைஉ தௌலியா. இன்னொரு ஒழுங்கு இருக்கிறது, பொருளை வாங்கி குறைந்த விலைக்கு சொல்வது, கொடுப்பது. இதற்கு சொல்லுவோம் பைஉல் வதிஆ என்று சொல்லி. இந்த முதல் ரெண்டு நிலைகளை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இன்னைக்கு உலகத்தில் இருக்குது. முதலாவது நிலை ஒரு ஹெல்ப்புக்கு, அவருக்கு அந்த பொருளை போய் வாங்க தெரியாது, அதை பற்றிய நாலேஜ் இல்லை, அறிவு வந்து கேட்கிறார், உங்க நிறுவனத்தில் வந்து கேட்கிறார். நீங்க அந்த பொருளை வாங்கி வாங்கின விலைக்கே கொடுத்துறீங்க. ஒரு ஹெல்ப், ஒரு உதவி, ஒரு சர்வீஸாக ஒரு இஸ்லாமிய நிறுவனம் செய்யலாம், ஒரு நிதி நிறுவனம் செய்யலாம், ஒரு தனி மனிதன் கூட செய்யலாம். எல்லோருக்கும் பொருட்கள் சம்பந்தமான சரியான நாலேஜ் இல்லை, சில போது அவர்கள் சந்தையில் ஏமாற்றப்படலாம். எனவே விஷயம் உள்ளவர்கிட்ட வந்து அவர் மூலமா வாங்குறது, இது பைஉ அத்தூலியா. இரண்டாவது, பொருளை அவருக்கு வாங்கி கொடுப்போம், குறைந்த விலை கொடுப்போம். இன்னைக்கு மானிய முறை என்று சொல்கிறார்களே, ஒரு சமூக பணி என்ற வகையில மானிய முறை. உதாரணமாக சொல்லுவோம், IIRO நிறுவனம் சில ஏழைகளுக்கு தையல் மெஷின் வாங்கி கொடுக்க விரும்புதுன்னு வச்சுக்கொள்ளும். அப்ப சும்மா 100% வாங்கி கொடுத்தா இவங்களுக்கு பொறுமதி இல்லை என்று அவங்க விளங்குறாங்க. இது பொறுமதி ஒன்று அவங்க ஃபீல் பண்ணணும். இதுக்கு என்ன சொல்றாங்கடா, சரி உங்களுக்கு தையல் மெஷின் வேணுமா, 15,000 ரூபா, 10,000 ரூபா கொண்டு வாங்க, நாங்கள் உங்களுக்கு மெஷின் ஒன்று தரோம், 15,000 மெஷினை 5,000 ரூபா விலையை குறைச்சி கொடுக்குறாங்க. மானியம் மட்டும் சொல்லுவோம் இதுக்கு. இதுவும் ஒரு வகையான உதவி தான். மூன்றாவது முறை, அதான் உங்களுக்கு தேவையான முறை, பையுல் முராபஹா. ஒருவர் வாரார், அவருக்கு தேவையான ஒரு பொருளை வாங்கி தருமாறு உங்களிடம் கேட்கிறார். நீங்க பொருளை வாங்கி ஒரு லாபத்தையும் சேர்த்து அவருக்கு கொடுப்பீங்க. இதுக்கு சொல்றது பைஉல் முராபஹான்னு சொல்லி. பெரும்பாலான இஸ்லாமிய வங்கிகள் இந்த பையுல் முராபஹா ஒழுங்கை பேணுவார்கள். ஏனென்றால் மிகவும் இலகுவான, சிக்கல்கள் குறைந்த ஒரு வியாபார ஒழுங்கு. ஒரு வாடிக்கையாளர் உங்களிடம் வருவார், வந்து சொல்வார், எனக்கு இப்படி ஒரு பொருள் வாங்க வேண்டி இருக்கிறது, அந்த பொருளை எனக்கு வாங்கி தாருங்கள் என்று சொல்வார். வங்கி என்ன செய்யும், நிதி நிறுவனம் என்ன செய்யும், அந்த பொருளை போய் வாங்கி பிறகு இவருக்கு விற்கும். விற்கின்ற போது வாங்கிய விலையோடு மேலதிகமாக லாபம் என்ற வகையில் ஒரு தொகையை சேர்த்துக் கொள்ளும். இதற்கு பேர் பையுல் முராபஹா என்பது. ஆனால் இந்த பையுல் முராபஹாவுக்குள்ள நிபந்தனைகள் நுணுக்கமாக துல்லியமாக பேணப்படாத போது இது ரிபாவாக மாறும். ஒன்றை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், சில இஸ்லாமிய அறிஞர்கள் பையுல் முராபஹாவை ஹராம் என்று கூட சொல்லியிருக்கிறார்கள். என்றால் பையுல் முராபஹாவும் ரிபாவும் இப்படி போகுது. கொஞ்சம் பிளவிட்டால் ரிபாவா போய்த்திரும். இதுல நியாயமான பிரச்சனை இன்னைக்கு நடைமுறையில இருக்குது. இந்த முராபஹாவை வைத்துத்தான் நிறைய பேரு இஸ்லாமிய வங்கிகளை போட்டு திட்டு திட்டுன்னு திட்டுறது. என்ன அவனு இஸ்லாத்துல பேர்ல வட்டி தின்றானுவள், அதுவும் பயங்கரமா தின்றானுவள். இந்த கொன்வென்ஷனல் பேங்க்ஸ் கூட நியாயமான தொகையை தான் வட்டியா எடுக்குது. இவனுகள் அரபு சொற்களை போட்டு ஆட்களை மாத்துறாங்க. இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால நான் ஒரு பள்ளிவாசலுக்கு ஜும்மாக்கு போயிருந்தேன். ஒரு ஹத்தீபுக்கு அவரோட கசப்பான ஏதாவது அனுபவம் இருக்கோ தெரியா, எஸ்ரார் ஏச்சி சகோதரர்களே எச்சரிக்கையாக இருங்கள், விழிப்பாக இருங்கள். ஒரு காலத்தில் ஹராத்தை ஹராமாக கண்டோம், தீமையை தீமையாக பார்த்தோம். இப்போது மார்க்கத்தின் பெயரால் அரபு சொற்களை வைத்து வட்டியை தீர்த்துகிறார்கள். முராபஹா என்பார்கள், முதாரபா என்பார்கள், முஷாரக்கா ஹராபா போயிருங்கன்னு சொல்லி கட்டுமையான ஏச்சு, பயங்கர ஏச்சு. நான் நினைக்கிறேன் அவருக்கு ஏதாவது கசப்பான அனுபவம் இருக்க முடியும், நியாயமும் கூட. ஏனென்றால் பல போதுள்ள பிரச்சனை இந்த ஒழுங்குகளை பற்றி வாடிக்கையாளருக்கு மட்டுமல்ல தெரியா, இந்த சோ கோல்டு Islamic பேங்க்ஸ்ல வேலை செய்யற ஆபீசர்ஸுக்கும் தெரியாது. இவங்களும் போட்டு குழப்புறது. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, ஒரு இஸ்லாமிய நிதி நிறுவனத்துல ஜெனரல் மேனேஜரா அவர் நியமிக்கப்பட்டார். அவர் ஏலவே ஹட்டன் நேஷனல் பேங்க்ல மேனேஜரா இருந்தவர். இவரோட வாயில 24 மணித்தியாரம் கனவுல அவரை தட்டி தூங்கி கொண்டு எழுப்பாட்டினாலும் கிரெடிட் தான் எழும்புவார். ஏன்னா அவருக்கு கிரெடிட்டை தவிர வேற எதுவுமே தெரியாது. இவருக்கு நான் முதலாக கொடுத்த அட்வைஸ் என்னண்டா, நீங்க வந்திருக்கிறது இஸ்லாமிய பேங்க் ஒன்றுக்கு, உங்களுக்கு ஹராமான ஒரு தகனம் வச்சனே இருக்குதுங்க, என்னண்டா கிரெடிட். இந்த சொல்ல பயன்படுத்தப்படாது. ஓ Sheikh, நான் பயன்படுத்த மாட்டேன், எனக்கு தெரியுமே. இவ்வளவெல்லாம் சொல்லியும் ஒரு நாள் அறிமுக கூட்டம் ஒன்று நடக்குது. அந்த இஸ்லாமிய நிறுவனத்தை பத்தி அறிமுக கூட்டம். எழும்பி இவருக்கு சொன்ன எங்கள்கிட்ட உள்ள ஃபெசிலிட்டிஸ் என்னென்ன ஒழுங்குகள் இருக்குது, எந்தெந்த வகையில் நீங்க ஃபெசிலிட்டி எடுக்கலாம்னு விளங்கப்படுத்துங்கன்ட்டு. இப்போ அவர் சொன்னார், அஸ்ஸலாமு அலைக்கும், எங்களோட Islamic பேங்க்ல இப்போ நீங்க ஒரு கிரெடிட் எடுக்க வச்சுக்கோங்களேன். இப்படிதான் ஆரம்பிச்சார். அவ நான் இப்படி முகத்தை பார்த்தேன், சின்ன புள்ள மாதிரி வாயில கை அடிக்கிறாரு. ஏனென்றா அது மனப்பதிவு. 35 வருடம் அவர் பேங்க்ல ஒர்க் பண்ணுவார். அவருடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல நனவிலி மனசுல ஆழமா பதிஞ்சிக்குது, பேங்க்னு சொன்னா கிரெடிட் தான். அப்ப உண்மையிலே நிறைய என்ன நடக்குண்டால், வாடிக்கையாளர் போய் கேட்கிற அந்த பேங்க் ஆபீசர்கிட்ட போய் கேட்கறது, எப்படி ஃபெசிலிட்டிஸ் கொடுப்பீங்க? இப்ப இப்படித்தான் நீங்க 1 லட்ச ரூபா 1 லட்ச ரூபா எங்கள்கிட்ட எடுத்தா நாங்க 20% வைப்போம் மாக்கம். ஓ, 1 லட்ச ரூபாய்க்கு 20% வட்டி. ஆஹா, அங்க எவ்வளவு? பேங்க்ல எப்படி? பேங்க்ல 15, அந்த பேங்க்ல 10%. இவனால பாருங்க, இஸ்லாத்துல பேர்ல 20% அடிக்கிறாங்க. உண்மையிலே இந்த கன்ஃபியூஷன் நிறைய இருக்குது. என்னை மிக தெளிவா புரிஞ்சுக்கொள்ளணும். இஸ்லாம் சொல்ற முராபஹான்றது ஒரு வியாபார ஒழுங்கை தவிர அது கடனோட சம்பந்தப்பட்ட ஒரு செயற்பாடு அல்ல. முதாரபாவும் அப்படித்தான், முஷாரக்காவும் அப்படித்தான். இஸ்லாம் சொல்ற எந்த வியாபார ஒழுங்கா, இஸ்லாம் சொல்ற எந்த ஒரு கொடுக்கல் வாங்கல் ஒழுங்கா இருந்தாலும் அதுக்கும் கடனுக்கும் இடையில சம்பந்தம் இல்லை. கடன் கொடுக்கிறது இல்லை. இஸ்லாமிய வங்கியில கடன் இல்லை. கடன் இருந்தா அது ஒரு தனியான ஃபண்ட் ஒன்று இருக்கும். அந்த ஃபண்டுக்கு பேரு சுந்தூக் அல் கர்தில் ஹசன். வட்டி இல்லாத கடன் கொடுக்கும் ஒரு நிதியம் இருக்கும். அது ஒரு சேம நல நிதியமாக, ஒரு வெல்ஃபேர் ஃபண்டாகத்தான் இருக்கும். அதுக்கும் இந்த இஸ்லாமிய வங்கி மேற்கொள்கிற தொழில் சார் நடவடிக்கைகளுக்கு மேல சம்பந்தம் இல்லை. ஜக்காத் ஃபண்ட் இருக்கும், கர்து ஹசன் ஃபண்ட் இருக்கும், இப்படியான நிறைய ஃபண்ட்ஸ் இருக்கும், சதக்கா ஃபண்ட் இருக்கும், அப்படியான ஃபண்ட்ஸ்.
அப்ப இந்த வகையில முராபஹா என்பது மிக இலகுவாக செய்யக்கூடிய ஒரு வியாபார கொடுக்கல் வாங்க நடவடிக்கையாக இருந்தாலும் இதற்குரிய நிபந்தனைகள் மிக முக்கியமானவை. பிராக்டிக்கலான விளங்கப்படுத்துறேன். நிறைய பேருக்கு இந்த முராபஹா ஒழுங்குல வியாபாரம் செய்ய இயலும். முதாரபா முஷாரக்கான்றது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான் வரும். இது இன்வெஸ்ட்மெண்ட் அல்ல, இது சாமான்கள் பர்ச்சேஸ் பண்றதுக்கு ஒருவருக்கு ஒரு வெஹிக்கிள் தேவை, ஒரு கார், ஒரு மோட்டார் பைக் அல்லது ஒரு லேண்ட் மாஸ்டர் அல்லது ஒரு மெஷின், ஏதாவது ஒரு மெஷினரி ஒன்று தேவை, தொழிலுக்காக இதுக்காக ஒரு மெஷின் ஒன்று தேவை. இவர் வந்து ஒரு இஸ்லாமிய வங்கியில் ISS மாதிரி ஒரு வங்கியில வந்து ஒரு ஃபெசிலிட்டியை கேட்கலாம். முராபாக ஒழுங்குல அதை செஞ்சு கொள்ளலாம். வந்து அவர் சொல்லுவாரு, எனக்கு ஒரு பொருள் வாங்க வேண்டி இருக்குது. ஏன் வந்து இவர் வங்கிட்ட கேட்கிறாரு? நீங்க உடனே சொல்லுவீங்க காசு இல்லாதால. அவர்கிட்ட காசு இல்லை, அதை சுற்றி வாங்க. இதுவும் பிழை. காசு இல்லாததுக்காக மட்டுமல்ல, நாலேஜ் இல்லாததுக்காகவும் வரலாம். இவருக்கு மொட்டை பைக் கொண்டு வாங்கணும், ஆனா அந்த மொட்டை பைக்கு எப்படி வாங்குறேன்னு தெரியும் அவருக்கு. தான் ஏமாத்தப்படலாம், தரம் குறைந்த ஒரு மோட்டார் பைக் தனக்கு விற்கப்படலாம். இதுக்காகவும் அவர் வரலாம் ஒரு நிறுவனத்திட்ட. உண்டு. ரெண்டாவது, முராபாக ஒழுங்குல கட்டாயம் தவணை அடிப்படையில் தான் செலுத்தணும் இல்லை, இன்ஸ்டால்மெண்ட் அமைப்புல பேசிஸ்ல தான் இருக்கும் இல்லை. உடனடியாக காசை கொடுக்கவும் வேணும். எனக்கு நீங்க வாங்கித்தாங்கோ, எனக்கு ஒரு உத்தரவாதம் தேவை, ஒழுங்கானாக்கள் பார்த்து கேட்டு எனக்கு வாங்கி தாங்க தாராங்கன்னு சொல்லி காசை உடனே தருவோம் மேலும். தார நேரம் உங்களோட மாக்கப்ப வச்சு தருவோம் மேலும். நல்லா விளையுங்கோங்க. நாங்க வாங்கி தாரோம் 1 லட்ச ரூபா மோட்டார் பைக், எங்களுக்கு 1,05,000 ரூபா வேணும். அந்த 5,000 ரூபா எடுக்கிறது வட்டி அல்ல, வியாபாரம். அதுதான் வியாபாரம். நாங்க பொருளை வாங்கி உங்களுக்கு தாரோம். இது ஒரு விஷயம். தவணை அடிப்படையில் அதை அவர் செலுத்தவும் மேலும். பலர் நினைக்கிறாங்க பையுல் முராபஹான்னு சொன்னாவே தவணை அடிப்படையில், இன்ஸ்டால்மெண்ட் அடிப்படையில் அந்த கெவிமே கிரமேட்ட பொருள் வாங்குற முறை சொல்லி. அப்படி அல்ல. அதுக்கு சொல்றது பையு தக்சீத்னு சொல்லி. அதுக்கு வேற ஒழுங்கு கொண்டிருக்குது. பையு தக்சீத்தையும் பையுல் முராபஹாவையும் ஒரு எமல்கமேஷன் அடித்து தான் இன்றைக்கு விஷயம் நடந்து கொண்டு போகுது. எனவே பையுல் முராபஹான்னு சொன்ன உடனேயே அதனை தவணை கட்டண அடிப்படையிலான ஒரு வியாபார ஒழுங்கு என்று வழங்குறது பிழை. பையுல் முராபஹா என்பது ஒரு பொருளுக்கு மேலதிகமாக ஒரு தொகையை லாபமாக சேர்த்து மேற்கொள்கிற வியாபாரம், அவ்வளவுதான். ரைட். அடுத்ததாக இந்த பையுல் முராபஹா ஒழுங்கில் பொருள் தேவையானவர் நேரடியாக அந்த நிறுவனத்திடம் வருவார். வந்து தனக்கு இப்படி ஒரு பொருள் தேவை என்று சொல்லி அந்த பொருளை பற்றிய வர்ணனையை சொல்லுவார். எனக்கு உதாரணமா மோட்டார் பைக் கொண்டு தேவை, இவ்வளவு ரூபாக்கு தேவை, இந்த பிராண்ட்ல தேவைன்னு கூட சொல்லலாம். அல்ல டிஸ்கஸ் பண்ணலாம், என்னென்ன பிராண்ட்ல மோட்டார் பைக்ஸ் இருக்குதுன்னு சொல்லி கேட்கலாம். இவங்க சொல்லுவாங்க இப்படி இருக்கு, இப்படி இருக்கு, இப்படி இருக்கு. ரைட், அப்ப எனக்கு இந்த பிராண்ட்ல உள்ள இந்த மோட்டார் பைக்கை வாங்கி தாங்க ரெண்டு ஓர்டர் ஒன்று கொடுப்பார்.
விளங்குதா? அதுக்கு பிறகு இந்த நிறுவனம் என்ன செய்யும்? அந்த வங்கியை பர்ச்சேஸ் பண்ணும், வாங்கும், வாங்கி பொசஸ் பண்ணும். இங்க ரெண்டு விஷயம் இங்க உண்டு, ஓனர்ஷிப், அடுத்து பொசசிங். முதலாவது அந்த குறிப்பிட்ட மோட்டார் பைக் வச்சுக்கொண்டால் அந்த மோட்டார் பைக் இவர்கள்ட்ட உடைமையா மாறணும், உரிமையாகவும் மாறணும், உடைமையாகவும் மாறணும். பிசிக்கலி பொசஸ் பண்ணணும். இப்ப நிறைய என்ன நடக்குண்டா, டாக்குமெண்ட்ஸ் மட்டும் பேசுற, எல்லாம் சைன் பண்ணி கொடுத்து அனுப்பிடுற, சல்லியையும் கொடுத்து அனுப்பிடுற அவர கையில. உங்களுக்கு மோட்டார் பைக் வேணுமா? எங்க மோட்டார் பைக்கு கண்டில இந்த சேல்ல ரைட், நீங்க சைன் பண்ணுங்க, நாங்க உங்களுக்கு வாங்கி தந்த, நீங்க எங்கிட்ட இருந்து வாங்கின 1 லட்சம் ரூபா 5000 ரூபா எங்களுக்கு மேலதிகமா தார, கையிலேயே கொடுத்து அனுப்பிவிட்டுறாள். அவர் மோட்டார் பைக்கை வாங்கி போட்டுட்டு உடனடியாகவோ 6 மாசத்துலயோ ஒரு வருஷத்துலயோ இன்ஸ்டால்மெண்ட் அடிப்படையில் 1,05,000 ரூபா கட்டி முடிக்க, 1,10,000 ரூபா கட்டி முடிக்க, 1,20,000 ரூபா கட்டி முடிக்கிற. எப்படி வியாபாரம் நடந்துச்சு? முராபஹா அமைப்புல நடந்துச்சுன்ற. இது முராபஹா இல்ல, இது ரிபா. இது சும்மா வார்த்தை ஜாலங்கள், சொற்சிலபங்கள் தான் நீங்க ஈக்கே தவிர ஒரு வித்தியாசமும் இல்லை. இஸ்லாமிய அடிப்படையில் முராபஹா வியாபாரமாக அமையணும் என்று சொன்னால் அவர் வந்து ஓடரை கொடுக்கணும், அதுக்கு பிறகு இவங்க பொருளை போய் இவங்க வாங்கணும், வாங்கி இவங்களோட ஓனர்ஷிப்புக்கு எடுக்கணும், பொருளை பொசஸ் பண்ணணும். எந்த அளவுக்கு என்றால் வேர் ஹவுஸுக்கு கொண்டு வரணும், இவங்களோட வேர் ஹவுஸுக்கு, இவங்களோட இடத்துக்கு கொண்டு வரணும். குறைஞ்சது டிரான்ஸ்போர்ட்டை இவங்க செய்யணும். யாரு? அந்த நிறுவனம் செய்யணும். ஏன்? எதுக்காக? ரிஸ்க் எடுக்கணும், முகாத்தரா இருக்கணும். இஸ்லாமிய வியாபாரத்துல மிக முக்கியமான அடிப்படை என்னென்றால் ரிஸ்க் ஃபேக்டர், அந்த அபாய நேர்வு. அதுக்கு வகை சொல்லணும். ஃபியூ ஹவர்ஸ் ஆவது நடக்கணும், ஃபியூ டேஸ் ஃபியூ ஹவர்ஸ் ஆவது நடக்கணும். நிறைய இன்றைக்கு முராபஹா ஒழுங்குல பலர் செய்யறாங்க, டாக்குமெண்ட்ஸ் மட்டும்தான் பேசுது முராபஹான்னு சொல்லி. முராபஹாவுக்கும் பேங்க் செய்யற ரிபா அடிப்படையிலான அந்த வியாபாரத்துக்கு மேல எந்த வித்தியாசமும் கிடையாது. நிறைய பேர் செய்யறாங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் முகத்தை பார்த்துக்கொள்ள தேவையில்லை. இது பிழை, டோட்டலி ராங், ஹராம். கேட்டா சொல்றது கஷ்டமே Sheikh, இது எப்படி சாமான வாங்கி கொண்டு வந்து ஓனர்ஷிப்புக்கு எடுத்து பொசஸ் பண்ணி போறதுக்கு வேர் ஹவுஸுக்கு மணலையும் கல்லையும் இதெல்லாம் எப்படி கொண்டு வர, எங்க யாரு செய்ய சொன்ன விட்டுட்டு சும்மா இருங்க. வியாபாரம்னா அப்படித்தான், பிசினஸ் ரிஸ்க் எடுக்கணும், கஷ்டப்படணும். இது நீங்க சும்மா சல்லியை தூக்கி போட்டுக்கொள்ள இஸ்லாத்துல பேர்ல இது கசா கேமியா போகும். அது பயங்கரமான இந்த அதாவது ஒரு வகை மோசடி, ஒரு ஏமாற்று மட்டுமல்ல, ஒரு பிழையான முறையில் பிறருடைய பொருளை சாப்பிடுவது. அக்குல் அம்வால் இன்னாஸ் பில் பாத்தில், ரிபாவா போயிடும். ரைட்.
அடுத்ததாக இன்னொரு விஷயம் நடக்கவும் படாது. நல்லா விளங்கிக்கோங்க, எல்லாத்தையும் எனக்கு விளங்கப்படுத்த இயலாது. ஏன் அப்படின்னு சொன்னால் Islamic பேங்கர்ஸ் ஒரு செமினார்ல வருவாருன்னு சொன்னா பிரச்சனை இல்லாம போய்த்திரும். ஜஸ்ட் ஒரு இன்ட்ரடக்ஷன் தான் இது. இப்ப எந்த அளவுக்குன்னு சொன்னால் சிலர் என்ன செய்வாங்கடா, ஏற்கனவே போய் அட்வான்ஸும் கட்டிட்டு வந்துடுற. இவருக்கு கார் ஒன்று வேணும், மோட்டார் பைக் ஒன்று வேணும், அங்க போய் சேல் ஒன்றுக்கு போய் பேசி புடிங்கோ, நான் அந்த Islamic பேங்க்குக்கு போயிட்டு பேலன்ஸை கொண்டு வரேனே, அவங்க தருவாங்க, ஒரு கணக்கு தரும், அவனுக்கு கொடுக்கணும் மாய்க்கு 15 எப்படியோ அந்த பேச்சிலே விளங்கும் இது ஒரு ரிபா டீலிங் தான் நடக்க போகுதுன்னு சொல்லி. என்னமோ சொல்றானோ இஸ்லாம்ன்றானோ பரவாயில்ல ஸ்ரீதேவி இந்த பிடிச்சிக்கோங்க 10,000 ரூபாய் அட்வான்ஸ், இந்த பைக் எனக்கு தானா, இங்க ஓடி வர, இங்க வந்து எங்களுக்கு பைக் கொண்டு எடுக்கணும், எவ்வளோ? 1,00,000 ரூபாய் பைக்குக்கு. சரி ஸ்ரீதேவி எங்க எடுக்கணும்? இந்த இடத்துல இருக்குது, வாங்கித்தாங்க, நான் 10,000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துக்கிறேனே, அதை சும்மா டவுன் பேமெண்ட் செஞ்சுக்கோங்களேன். அது பிரச்சனை இல்லை. அப்ப நீங்க எவ்வளவு எவ்வளவு தர போற? இதுவும் ஹராம். எந்த காரணம் கொண்டும் அவர் அங்க அக்ரிமெண்ட் செஞ்சுக்கப்படாது. எந்த காரணம் கொண்டும் அவர் ஆல்ரெடி அக்ரிமெண்ட் செஞ்சிக்கல, பார்த்துட்டு வரையலும் சாமான பேத்து இதுதான் எனக்கு தேவை, அங்க போய் கேட்டுட்டு எல்லாம் வரையலும், இந்த சாமான் எப்படி, இதோட குவாலிட்டி என்ன, தரம் என்ன, எவ்வளவுக்கு விற்பீங்க எல்லாம் பார்த்துட்டு வரையலும். ஆனா எந்த காரணம் கொண்டும் அங்க ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு அவர் வர முடியாது, அட்வான்ஸ் பே பண்ணவும் முடியாது, அக்ரிமெண்ட் செஞ்சிக்க முடியாது. அப்படின்னா இந்த டீலிங் Islamic பேங்க் செய்யாது. ரைட்? இது முக்கியமான இன்னொரு நிபந்தனை. அடுத்ததாக இவர் இங்க வந்து டீலிங்கை முடிக்கிறார், Islamic பேங்கோட டீலிங்கை முடிக்கிறார். பேங்க் சாமானை வாங்கி இவருக்கு ரீசேல் பண்ணுது. நல்ல விலைக்கோங்க. இங்க நடக்கிற என்ன தெரியுமா, அவர் சொன்ன பொருளை வாங்கி அதனை மீண்டும் இவருக்கு விற்கிறாங்க, ப்ராஃபிட்டை வச்சு ஒரு மாக்கப்பை வச்சு விற்கிறாங்க. வித்த பிறகு உடனடியாக இவர் நான் சொன்னது போல கேஷை கொடுக்கவும் மேலும் இன்ஸ்டால்மெண்ட் அடிப்படையில் கொடுக்கவும் ஏலும். ரைட், இன்ஸ்டால்மெண்ட் அடிப்படையில் இப்ப இந்த நேரத்தில் பேங்க் கேட்கலும், நல்லா விலைக்கோங்க, நீங்க கேஷுக்கு எடுக்க போறீங்களா இன்ஸ்டால்மெண்ட் படி எடுக்க போறீங்களா? அது அப்படி கேட்கிற இல்ல, கேஷுக்கு ஒரு வேலை, இன்ஸ்டால்மெண்ட்டுக்கு ஒரு வேலை. ஆஹா, அதான் எங்களுக்கு தெரியும், இன்ஸ்டால்மெண்ட்டுக்கு இன்னொரு வேலை. ஏன்னா ஏவாப்பா மார்க் தீண்ட பேர்ல இந்த பெரிய அநியாயத்தை செய்றீங்க, வட்டியிலையா தின்றீங்க, கேஷுக்கு ஒரு வேலை, இன்ஸ்டால்மெண்ட்டுக்கு இன்னொரு வேலை வைக்கலும் மார்க்கத்துல. கேஷுக்கு ஒரு வேலை, இன்ஸ்டால்மெண்ட் வைக்க, அதை கேட்கவும் மேலும் உண்டு. ரைட், மறுவா கேட்குற இன்ஸ்டால்மெண்ட் வர 6 மந்த்ஸா 1 இயரா 2 இயர்ஸா? அதே கேட்குறீங்க. இல்லை 6 மந்த்ஸ்ண்டா நாங்கள் மார்க்கப் வைப்போம் 10%, 1 இயர்னு சொன்னால் 12, 2 இயர்ஸ்ன்னு சொன்னால் 15. ஓ, இப்படி விற்கனா அவங்கள்ட்ட அப்படியும் இஸ்லாத்துல ஏழும்.
நிறைய முஃப்திமார் சொல்ற இதெல்லாம் கூடாதுன்னு சொல்லி சும்மா அவங்களோட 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 நிலைப்பாடு அது. அதெல்லாம் அது எப்படி கேஷுக்கு ஒரு வேலை, இன்ஸ்டால்மெண்ட்டுக்கு ஒரு வேலை, பொருள் இடையில் இருக்கும் வரைக்கும் தாராளமா உங்களுக்கு லாபத்தை கூட்டேலும் குறைக்கலும். ஆனா வெரி இம்பார்ட்டன்டான பாயிண்ட் இப்ப நான் சொல்றது, அக்ரிமெண்ட் முடிஞ்சு, இதைத்தான் சரியா விளங்கணும். அக்ரிமெண்ட் முடிஞ்சு 6 மாசம் தான் உடன்பட்டது, இன்ஸ்டால்மெண்ட் 6 மந்த்ஸ்ல முடிக்கிறேன், முடிக்க இல்லை, 7ஆம் மாசம் ஆயிட்டு. இவர் சொல்றாரு, நாங்க முந்தி சொன்னதானே தவிர 6 மாசத்துக்கு தான் இந்த வேலை. நீங்க இப்ப அந்த ஒரு வருஷ கேட்டகரிக்கு போயிட்டீங்களா, கூட்டிட்டோம்டா ஹராம், கூட்டே இல்லாது. ஒரு வருஷத்து அக்ரிமெண்ட் ஒரு வருஷத்துல கட்டி முடிக்கல, 13 14ஆம் மாசம் போகுது, கூட்டே இல்ல. இடப்பட்ட காலத்துல எந்த வகையிலையும் 1% கூட்டே இல்லாது. ரைட். இவர் ஒரு வருஷத்து இன்ஸ்டால்மெண்ட்டுக்கு வந்தாரு, 6 மாசத்துல முடிக்க போறாரு. சரி, எனக்கு இப்ப வசதி இருக்குது, கொஞ்சம் குறைங்கல இப்ப. நீங்க சொன்ன 6 மாசத்துக்கு சொன்னீங்களே 10% உண்டு, ஒரு வருஷம் சுற்றில நீங்க 12% உண்டு. இப்ப நான் 6 மாசத்துல கட்ட ரெடியே, இப்ப 10 பேர்த்த எடுக்கலாம் ஏலாது. ஒன்று செய்யலாம், அவர் விரும்பி வங்கி விரும்பி கொடுக்கலாம். எங்களோட லாபத்துல நாங்க ஒரு பகுதி உங்களுக்கு தரோம், நிபந்தனை இல்லை. அக்ரிமெண்ட்ல அப்படி இயலாது. நீங்க ஒரு வருஷத்துக்கு அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருந்தாலும் 6 மாசத்துல நீங்க செட்டில் பண்ணா நாங்க குறைப்போம், 2 வருஷத்துக்கு 2 வருஷம் போனா கூட்டுவோம். அப்படி அக்ரிமெண்ட் சைன் பண்ணா அது ஹராம். நான் ஒரு சில நிபந்தனைகள் சும்மா தொட்டு காட்டு கொண்டு போறேன், எவ்வளவு இது பாரமான விஷயம் என்று சொல்லி சும்மா முராபா என்று சொல்லி செய்ய இயலாது. சரி, இன்னொரு பிரச்சனை வரும். ஒருவர் வந்து ஆர்டர் பண்றார், இந்த பொருளை எனக்கு வாங்கித்தாங்க, வாங்கி தந்தா உங்கள்கிட்ட இருந்து வாங்குவேன், வாங்கின பொருளை ஏலான்றார், எனக்கு வானம்ன்றாரு. இப்ப என்ன செய்யற? சொன்ன விலைக்கு தான் ஆர்டரை கொடுத்தாரு, நாங்க பொருளை வாங்கிட்டோம். இது ஜோக் விஷயம் அல்ல, பக்கத்துல இந்த உள்ள கடையில வாங்குற மாதிரி அல்ல, கொழும்புல இருந்து வாங்குறோம், வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி செஞ்சுட்டார் அவர் சொன்ன சாமான, இப்ப வானம்ன்றார். இதுல இஸ்லாமிய சட்டத்துறை அறிஞர் மத்தியில கருத்து வேறுபாடு இருக்குது. சிலர் சொல்றாங்க சட்டப்படி அவர் வாங்கணும் இல்ல, அஹ்லாக் படி மோரலி வாங்கணும். சொல்ற கதாஅன் வ தியானத்தன் சொல்லி தியான அடிப்படையில் அஹ்லாக் கண்ணோட்டத்தில் மோரலி பார்த்தால் அவர் கட்டாயம் கொடுத்த வாக்கிலியா நிறைவேற்றணும். ஆனா சட்டப்படி இவருக்கு எதிராக நடவடிக்கை இருக்கலாம். ஆனா இமாம் அஹமத், இமாம் இப்னு ஷிப்ரிமா போன்ற ஆரம்ப கால அறிஞருடைய கருத்துப்படி இல்லை, தியானத்தன் வ கதாஅன், சட்டப்படியும் தான் பண்பாட்டு கண்ணோட்டத்திலும் தான் அவர் கண்டிப்பா கட்டாயமாக கொடுத்த வாக்கை நிறைவேற்ற வகையில அந்த பொருளை வாங்கணும், வாங்காட்டி அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். ஆனா எந்த நிலைப்பாட்டை நாங்க எடுத்தாலும் தற்போதைக்கு இலங்கை மண்ணுல இதுக்கு எந்த வேலுவும் இல்லை. ஏண்டா எங்களுக்கு சட்ட ரீதியான அங்கீகாரம் இன்னும் இல்லை. நாங்க இதை எடுத்துக்கொண்டு கோர்ட்டுக்கு போகலாம். ஏண்டா இன்று வரைக்கும் இந்த கணப்பொழுது வரைக்கும் இஸ்லாமிய வங்கியாக இயங்குவதற்கான அனுமதி மத்திய வங்கியினால எங்களுக்கு கிடைக்கல. அதுக்கான முயற்சி நடந்து கொண்டு இருக்குது. இப்போது எங்களோட எல்லா நடவடிக்கைகளும் வெறும் வர்த்தக வாணிப நடவடிக்கைகளாகத்தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதே தவிர இஸ்லாமிய வங்கியாக இன்று இதுவரைக்கும் எந்த ஒரு இஸ்லாமிய நிதி நிறுவனமும் இலங்கையை பொறுத்தவரை அங்கீகாரம் பெறல. அதுக்கான முயற்சி நடந்து கொண்டிருக்கு. பெரும்பாலும் போற போக்க பார்த்தால் மிக அண்மையில அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். ஆனால் மத்திய வங்கி பயங்கரமான நிபந்தனைகளை போடும். குறைந்தபட்சம் மத்திய வங்கியில வைப்பாக பெருந்தொகை காசை இப்போதே வைத்திருக்கிறார்கள். இப்பவே 500 மில்லியன் ருபீஸ் வச்சிருக்கிறாங்க. 500 மில்லியன் ருபீஸ் வைப்பா வைக்கணும் ஒரு வங்கி ஒன்று ஆரம்பிக்கிறேன், எந்த வங்கியாக இருந்தாலும். சில போது அது இன்னும் கூட்டேறும். வைப்பா 500 மில்லியன் வைக்கிறேன்னா எங்க போறது? 500 மில்லியன் 50 கோடி ரூபாய் வைப்பா மட்டும் வைக்கணும் சும்மா. என்றால் இன்கேஸ் ஏதாவது பேங்க்ரப்ட் ஆனா வாடிக்கையாளர் பாதிக்கப்படக்கூடாது, நாட்டு பொருளாதாரம் பாதிக்கப்படக்கூடாது. இலங்கையில் நடந்துச்சு அந்த பிரமுக அந்த மாதிரி ஒரு ரெண்டு வங்கிகளுக்கு அந்த நிலை வரக்கூடாதுன்றதுக்காக அப்படியான ஒழுங்குகளை வச்சிருக்கிறாங்க. எனவே சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்பது தற்போதைக்கு இஸ்லாமிய நிதி நிறுவனங்களுக்கு கஷ்டம். அடுத்ததாக வெரி இம்பார்ட்டன்ட், முராபஹால வாடிக்கையாளருக்கு